வாலிப பெண்களே, இளைஞர்களே, சிறுவர்களே, ஆமாம், உன் எதிர்காலம் என்னவென்று நீ புரிந்து கொள்ளாமலேயே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ அறிந்து கொள்ளாமலேயே நீ வாழுகிறாய். அதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை, சாக்கடை. ஆமாம், உன் பிளட்டு என்ன, உன் பிளட்டு என்ன ஓடணும்? ஆ, சுத்திகரிக்கப்பட்ட ரத்தம் ஓடணும். உன்னுடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கணும்? அப்படி இருக்கணும். நீ எல்லோரும் உலகத்தில் இருக்கிற எல்லா பயலுகளையும் கூட்டின்னு போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாரு. ஒருத்தொன்று விடாத. உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கிறான்ல, உன்னையும் தான் சொல்கிறேன், என்னையும் தான் சொல்கிறேன், எல்லாரையும் டிஎன்ஏ டெஸ்ட்டு பண்ணி தான் அவனுக்கு நாங்கள் வேலை கொடுப்போம், அவங்கள காலேஜில் சேர்ப்போம், அவனுங்களை ஸ்கூலில் சேர்ப்போம், அவனுங்களுக்கு கல்யாணம் கட்டி கொடுப்போம். ஆ, எதுவாக இருந்தாலும் ஆமாம், மந்திரம் கந்திரம் மயிறு ஈறு தந்திரம் கந்திரம் எதுவுமே கிடையாது. Only D N A, D N A test first, very important. ஆமாம், எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்காகவும் சரி, ஆ, தொடங்குவதற்காகவும் சரி, ஒரு கடை திறக்க போகிறப்ப ஏதோ ஒரு கதை பு ஒரு பு புதுசாக வந்து பயங்கரமாக நீ ஏதோ ஆட்டையை போட்டு கீட்டையை போட்டு ஏமாற்றி ஏமாற்றி சொத்தை கித்தை சேர்த்து எப்படியோ ஆ பணத்தை வந்து நீ ஆட்டையை போட்டு தான் சேர்க்க முடியும். உழைச்சிலாம் காசு வராது. உழைப்பவனுக்கு எப்படியா பணம் ஃபஸ்ட்டு வரும்? உழைப்பவன், கடினமாக உழைப்பவன், அறிவையே துணை கொண்டு வாழ்பவன், ஆ இயற்கையை துணை கொண்டு வாழ்பவன், ஆ சொல்லு, நல்ல கரிவு, நல்ல கல்வி அறிவு படைத்தவன், ஆ நல்ல வேதங்களை கற்று தெளிந்தவன் யாரையாவது ஏமாற்றுவானா? திருடுவானா? பொய் சொல்லுவானா? பண்ண மாட்டான். ஆ, புத்தர் இவ்வளோ பெரிய அரசவையில் இருந்து ஐயா கருமை அழுவு சனியை வேணான்னு தானேப்பா துறவரம் போனார். ஆ, பாரதியார் ஏமாத்தினாரா? சொல்லு. பாரதியார் பணம் சேர்த்தாரா? சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டார். திருவள்ளுவர், ம் திருவள்ளுவர் என்னப்பா ஆடிக்கார்லையா போனார்? ரொம்ப பத்து ஃப்ளைட்டு வச்சுருந்தாரா? திருவள்ளுவர் அவ்வளோ வணங்குற, பாரதியா அவ்வளோ பெருமையாக பேசுகிற, சாக்ரட்டிஸ் எங்கேயா போய் வந்து எந்த பிளேனில் போனார்? ஐயோ என்னையா இயேசுநாதர் எங்கேயா போய் எந்த காரில் ஐயா போனார்? ஐயோ என்னையா உங்கள் லாஜிக், என்னையா மனுஷங்க நீங்கள், எங்கேயா வாழுறீங்க? பார், நல்லா புரிஞ்சுக்கங்க. தரித்திரம் உங்களை வந்து அண்டி இருக்கிறது. சாத்தான் உங்களை சுற்றி வளைத்து அப்படியே சும்மா, அதுதான் டபிள்யூ டபிள்யூ டபிள்யூ, அதான்ப்பா நெட்டு, மூன்று டபிள்யூ ஆறு ஆறு ஆறு. இங்கிலீஷில் இந்த நியூமராலஜி இருக்குதுல்ல, அதில் போய் பாரு. டபிள்யூனா ஒரு ஆறு, இன்னொரு டபிள்யூனா இன்னொரு ஆறு, இன்னொரு டபிள்யூனா இன்னொரு மூணு ஆறுகள்னா அது சாத்தான் அவருடைய அறிகுறி. வலை, வலைன்னு சொல்கிறான். அதை என்ன சொல்கிறான்? வலைதளம். வலை மீன்ஸ் what? ஆ, வலையில் சிக்கிட்டான்ப்பா. அதான் புரிஞ்சுக்கிங்கப்பா, புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமாவது தெளிவோடு சிந்தனையோடு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, நிறைய அயல் நாட்டு நியூஸ் எல்லாம் படி, நேர்மையாக வாழ், உண்மையாக வாழ். அடுத்த வருஷமாவது நல்லா இருக்கட்டும்.